ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் தியானிக்கும்படியாக எடுத்துக்கொண்ட வேத பகுதி மத்தேயு எழுதின சுவிசேஷம் 18ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். அல்லாமலும் உங்களில் 2 பேர் தாங்கள் வேண்டிக் கொள்ளப் போகிற எந்த காரியத்தை குறித்தாகிலும் பூமியிலே ஒருமனப்பட்டிருந்தால் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவினால் அது அவர்களுக்கு உண்டாகும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். 2 பேர் தாங்கள் வேண்டிக் கொள்ள போகிற காரியத்தை குறித்து இந்த பூமியில ஒருமனப்பட்டிருந்தால் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவினால் அது அவர்களுக்கு உண்டாகும் என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். முதலாவது நாம் வேதத்திலே தியானித்தோம். யோவான் 14ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலே, என் நாமத்தினாலே நீங்கள் எவைகளை கேட்டாலும் நான் உங்களுக்கு செய்வேன் என்று சொல்லி. யோவான் 16ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்திலே நாம் தியானித்தோம். என் நாமத்தினாலே நீங்கள் இதுவரைக்கும் ஒன்றும் கேட்கவில்லை, கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள் என்பதாக நாம் தியானித்தோம். இங்கே நாம் வாசிக்கிறோம், பூமியிலே 2 பேர் ஒருமனப்பட்டவர்களாய் வேண்டிக் கொள்கிற காரியம், ஒருவேளை இந்த பூமியில நாம் வேண்டிக் கொள்கிற காரியம் பரலோகத்தில தேவனுடைய ஆதீனத்துல குறிக்கப்படாத ஒன்றாய் இருந்தாலும் கூட நாம் வேண்டிக் கொள்ள போகிற அந்த காரியத்தை பரலோகத்தின் தேவன் நமக்காய் உண்டாக்குவாராம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். அப்படியானால் நாம் எப்படி ஜெபிக்க வேண்டும்? ஒருமனப்பட்டவர்களாய் ஜெபிக்க வேண்டும். ஒருமனப்பட்டவர்களாய் ஜெபிக்கும் பொழுதுதான் நாம் வேண்டிக் கொள்கிற விண்ணப்பம் கேட்கப்படுகிறது. கேட்கப்படுகிறது மாத்திரமல்ல, அதற்கான பதிலையும் நாம் பெற்றுக்கொள்கிறோம். சீஷர்கள் ஒருமனப்பட்டவர்களாய் மாற்குவின் மேல் வீட்டிலே கூடியிருந்த பொழுதுதான் பரிசுத்த ஆவியானவர் பொழிந்தருளப்பட்டார். காரணம், அவர்களுக்குள்ளே இருந்த ஒருமனம். ஆனா இன்னைக்கு ஜெபிக்க போகிற அநேக காரியங்களுக்கு பதில் வராமல் இருக்க காரணம் என்ன? தேவ பிள்ளைகளுக்குள்ள இருக்கிற ஒருமனமற்ற தன்மை. ஒரே நிலையிலே ஒரே நோக்கத்தோட ஜெபிக்க முற்படாததுனாலதான் நம்முடைய விண்ணப்பத்தின் சத்தத்தை தேவன் இன்னும் கேட்கவில்லை. பிரியமானவர்களே, இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு இடைபடுகிறார். நாம் வேண்டிக் கொள்ள போகிற எந்த காரியமாக இருந்தாலும் சரி, அது தேவனுக்கு பிரியமானதாய் அவருக்கு சித்தமானதாய் இருக்கும் பொழுது நிச்சயமாகவே நம்முடைய விண்ணப்பங்களின் சத்தத்திற்கு அவர் செவி கொடுக்கிற நல்ல தேவனாய் இருக்கிறார். எனக்கு இந்த வசனத்துல பிடிச்ச ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவினால் அது அவர்களுக்கு உண்டாகும். தேவன் முன்குறித்திருக்கிற காரியத்தை நாம் கேட்டு பெற்றுக்கொள்ளுகிற ஒரு சூழ்நிலை இருந்தாலும் கூட, நமக்காக ஒரு ஆசீர்வாதம் குறிக்கப்படாவிட்டாலும் கூட, அது வாக்குத்தத்தம் பண்ணப்படாவிட்டாலும் கூட, அவருடைய ஆதீனத்திலே அது இல்லாமல் இருந்தாலும் கூட, அது நம்முடைய தேவையா இருக்குமே ஆனால், நாம் கேட்கிறது அவருக்கு உகந்த விண்ணப்பமா இருக்குமே ஆனால், அவருக்கு பிரியமானதா இருக்குமே ஆனால், நாம் ஒருமனப்பட்டவர்களாய் கேட்கும் போது அது பரலோகத்தின் தேவனால் நமக்கு உண்டாக்கப்படுகிறது. பிரியமானவர்களே, ஒன்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒருமனப்பட்ட நிலைமையிலே நாம் ஜெபிக்கும் போது கட்டாயம் நம்முடைய ஜெபத்தை கேட்பார். இதை நான் இப்படியாய் தியானித்தேன். 2 பேர் ஒருமனப்படும் போது, அதாவது ஒரு வீட்டில் இருக்கிற கணவன் மனைவி இருவரும் ஒருமனப்பட்டவர்களாய் ஜெபிக்கும் பொழுது கட்டாயம் அந்த காரியத்தை கர்த்தர் கைகூடி வரப்பண்ணுவார். ஒருவேளை நாம மனைவி மாத்திரம் ஜெபிக்கிறவங்களா, கணவன் ஜெபிக்காதவரா இருப்பார் ஏனால், அல்லது கணவன் மாத்திரம் கர்த்தரிடத்துல விண்ணப்பங்களை ஏறெடுக்கிறவரா, மனைவி எதையும் கண்டு கொள்ளாமல் வீட்டு வேலைகளை மாத்திரம் பார்க்கிற ஒரு விசுவாசியாகவோ தேவ பிள்ளையாகவோ இருப்பீர்களே ஆனால், கர்த்தர் இன்றைக்கு நமக்கு சொல்லுகிறார், ரெண்டு பேர் ஒருமனப்படணும். அதாவது கணவனும் மனைவி ரெண்டு பேரும் ஒருமனப்பட்டு அந்த காரியத்தை கர்த்தரிடத்துல கேட்கும் பொழுது நிச்சயமா அந்த காரியத்தை கர்த்தர் நமக்கு நிறைவேற்றுகிற நல்ல தேவனா இருக்கிறார். பரலோகத்தின் தேவனால் அது நமக்கு உண்டாகிறதா இருக்கிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, மத்தேயு 7ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்துல நாம் வாசிக்கிறோம், பொல்லாதவர்களாகி நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கே நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரலோகத்தில் இருக்கிற என் பிதா நீங்கள் வேண்டிக் கொள்ளும் போது நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? அவர் கட்டாயம் நமக்கு தருவார். பிரியமானவர்களே, ஒருமனப்பட்டவர்களாய் தேவனுடைய முகத்தை தேடுவோம், அவரிடத்துல விண்ணப்பம் பண்ணுவோம். நம்முடைய விண்ணப்பத்தின் சத்தத்திற்கு செவி கொடுத்து நாம் பெற வேண்டிய நன்மையை கட்டாயம் நமக்கு தந்தருளுவார். பிரியமானவர்களே, நாம் ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. தகப்பன் எங்களோடு பேசின நல்ல வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். நாங்கள் ஒருமனப்பட்டவர்களாய் யாரா இருந்தாலும் சரி, ஒருவேளை குடும்பத்தின் பிள்ளைகளாக இருக்கலாம், சபையிலேயா இருக்கலாம், யாரா இருந்தாலும் சரி, ஆண்டவரே நாங்கள் ஒருமனப்பட்டவர்களா உங்க முகத்தை தேட, நாங்கள் வேண்டிக் கொள்ளுகிற காரியம் எதுவா இருந்தாலும் ஒரே மனதுடையவர்களா, ஏக சிந்தையுடையவர்களா உம்முடைய முகத்தை நோக்கி பார்க்க எங்களுக்கு கிருபை தாங்க. இந்த ஒரு மனதின் ஆவியினால கர்த்தர் எங்களை நிரப்பும்படியா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. சகோதரர் ஒருமிக்கும் பொழுதுதான் அங்கே சீயோனிலிருந்து ஆசீர்வாதத்தையும் நன்மையும் கட்டளையிடுகிறீங்க நாங்க வாசிக்கிறோமே அப்பா. அதே போல ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, ஜீவனையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ள வேண்டுமே ஆனால், நன்மையை சுதந்தரிக்க வேண்டுமே ஆனால் ஒருமனப்பட்டவர்களாய் உம்மை தேட கர்த்தர் எங்களுக்கு கிருபை தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய கரங்கள்ல தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.